இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எந்த நாளில் எந்த நேரத்தில் விநாயகர் சிலையை நம்முடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வர வேணும், எந்த நேரத்தில் நம்ம பூஜை செய்து வழிபாடு செய்ய வேணும், எப்பொழுது விநாயகர் சிலையை எடுத்துகிட்டு போய் எந்த முறையில் நம்ம விநாயகர் சிலையை கரைக்க வேணும் அப்படின்னு இந்த பதிவில் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. ரொம்பவே எளிமையான கடவுள் அப்படின்னு சொன்னால் விநாயகர் பெருமான் தாங்க. அவருக்கு நம்ம எளிய முறையில் வழிபாடு செஞ்சாலே போதும், நம்மளுடைய வேண்டுதல்களை ஏற்றுக்கொண்டு விநாயகர் பெருமான் நமக்கு ஓடி வந்து உதவி செய்வார். அவரை வழிபடுவதற்கு ஏற்ற திதியாக சதுர்த்தி திதி சொல்லப்படுது. ஒவ்வொரு மாசமும் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி நாளில் விநாயகரை வழிபடுவது ரொம்பவே சிறப்பாகுங்க. நம்ம எல்லாராலும் வெகு சிறப்பாக கொண்டாடக்கூடியது மகா சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய விநாயகர் சதுர்த்தி தாங்க. ஆவணி மாத வளர்ப்பிறையில வரக்கூடிய சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தியை நம்ம கொண்டாடிட்டு வரோம். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதி அன்னைக்கு கொண்டாடப்பட இருக்குது. ஆகஸ்ட் 26ஆம் தேதி பகல் 2:22 மணிக்கு திதி தொடங்கி ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலை 3:52 மணி வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குதுங்க. வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு காலையில் சூரிய உதயிக்கக்கூடிய நேரத்தில் சதுர்த்தி திதி இருக்க வேணும் என்பதால் ஆகஸ்ட் 27ஆம் தேதியை விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுறோம். விநாயகர் சதுர்த்தி நாளில் புதுசாக மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வைத்து வழிபடுவது வழக்கமாகும். இந்த வருஷம் எந்த நாளில் எந்த நேரத்தில் விநாயகர் சிலையை நம்முடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வர வேணும், எந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேணும், எப்பொழுது விநாயகர் சிலையை கொண்டுட்டு போய் கரைக்க வேணும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆகஸ்ட் 26ஆம் தேதி விநாயகருடைய சிலையை நம்முடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். ஆகஸ்ட் 26ஆம் தேதி விநாயகர் சிலையை வாங்கிட்டு வருவாங்க. மாலை 4:50 மணி முதல் 5:50 மணிக்குள்ளே வாங்கிட்டு வரலாம். அப்படி அந்த நேரத்தில் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அன்றைய நாளில் மாலை நேரத்தில் 6:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலான நேரத்தில் விநாயகர் சிலையை நம்முடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் ஆகஸ்ட் 26ஆம் தேதி விநாயகர் சிலையை வாங்கிட்டு வருவாங்க. ஆகஸ்ட் 27ஆம் தேதி அன்னைக்கு காலை 6 மணி முதல் 7:20 வரையிலான நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலாம்.
ஒருவேளை ஆகஸ்ட் 26ஆம் தேதி விநாயகர் சிலையை வாங்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சிலையை வாங்கிட்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 9:10 மணி முதல் 10:20 மணி வரையிலான நேரத்தில் விநாயகர் சிலையை உங்கள் வீட்டு வாங்கிட்டு வந்து வைப்பதற்கு நல்ல நேரமாகவும் சொல்லப்படுது. இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அதே போல் விநாயகருக்கு சுண்டல், கொழுக்கட்டை, சாம்பார் சாதம், பாயாசம், வடை என இலை போட்டு படையல் போட்டு வழிபடுவது வழக்கம் இருக்கக்கூடியவங்க ஆகஸ்ட் 27ஆம் தேதி பகல் 1:35 மணி முதல் 2 மணி வரையிலான நேரத்தில் நீங்கள் படையல் போட்டு வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். அதே போல் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை மாலை நேரத்தில் செய்யும் வழக்கம் இருக்கக்கூடியவங்க ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலை 6:10 மணிக்கு மேல் நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அது ரொம்பவே சிறப்பானதாக சொல்லப்படுது. மேலுமே விநாயகருடைய சிலையை எப்போ கரைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் விநாயகர் சிலை வாங்கிட்டு வந்து 3 நாள் இல்லைன்னா 5 நாட்கள் வைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு ஆகஸ்ட் 26ஆம் தேதி விநாயகர் சிலையை வாங்குவங்களா இருந்தீங்கன்னா மூன்றாவது நாளான ஆகஸ்ட் 28ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்துகிட்டு போய் விநாயகர் சிலையை கரைத்து விடலாம். அதே போல் ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சிலையை வாங்கிட்டு வருபவர்களாக இருந்தீங்கன்னா மூன்றாவது நாளான ஆகஸ்ட் 29ஆம் தேதி அன்னைக்கு கொண்டுட்டு போய் நீங்கள் விநாயகர் சிலையை கரைக்கலாங்க. அன்றைய நாள் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை என்பதால் விநாயகரை எடுத்துகிட்டு போய் கரைக்கக்கூடாதுங்க. அதனால் ஆகஸ்ட் 31ஆம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை நாளில் நீங்கள் எடுத்துகிட்டு போய் விநாயகரை கரைத்து விடுவது ரொம்பவே நல்லது. விநாயகர் சிலையை கரைக்க எடுத்துகிட்டு போகும்போது ராகு காலம், யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போக வேணும். உங்களோட வீட்டில் விநாயகருடைய சிலையை நீங்கள் எத்தனை நாள் வச்சுருந்தாலும் பரவாயில்லைங்க. அந்த விநாயகர் சிலைக்கு நீங்கள் தினமும் வெற்றிலை பாக்கு, ஒரு வாழைப்பழம், முடிஞ்சிச்சுன்னா ஏதாவது ஒரு சுண்டல் இல்லைன்னா இனிப்பு நெய்வேத்தியமாக வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். அதே போல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பொதுவான இடத்துல விநாயகர் சிலையை வைத்திருந்தாங்க அப்படின்னா அந்த சிலையோடு உங்களுடைய வீட்டில் வைத்த சிலை இருக்கும் சிலையை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கரைத்து விடுவது ரொம்பவே நல்லது. அப்படி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவ நீங்களே வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் கரைச்சிடலாங்க. அப்படி நீர்நிலைகள் எதுவுமே பக்கத்தில் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வீட்டில் ஒரு வாளி இருந்துச்சுன்னா அந்த வாளியை எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சம் தண்ணீர் விட்டுக்கோங்க. அதற்கு பிறகு விநாயகர் சிலையை வைத்து கரைத்து விடுங்க. அதற்கு பிறகு அந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போய் கால்படாத இடத்துல இல்லைன்னா பூந்தொட்டியில் விநாயகர் சிலையை கரைச்சி தான் நீங்கள் ஊற்றிடுங்க. விநாயகர் பெருமானுக்கு எத்தனையோ பலகாரங்களை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வாங்க. ஆனால் அதில் கொழுக்கட்டை மோதகம்தான் விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான உணவுப் பொருளாகவும் சொல்லப்படுது. இந்த உணவுக்கு மட்டும் அப்படி என்ன ஸ்பெஷல், இது விநாயகருக்கு இந்த உணவு மட்டும் ஏன் பிடித்ததாக சொல்லப்படுது என்பதற்கு பல விதமான புராண கதைகள் சொல்லப்பட்டிருக்குதுங்க.
விநாயகர் சதுர்த்தி நாளில் விநாயகரை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். விநாயகர் சதுர்த்தி விநாயகர் வழிபாடு என்றாலே மிக முக்கியமான நெய்வேத்தியமாக படைக்கக்கூடியது கொழுக்கட்டை தாங்க. எத்தனையோ உணவு பதார்த்தங்கள் இருந்தாலும் எதற்காக விநாயகர் மட்டும் கொழுக்கட்டை, மோதகம் போன்றவற்றை படைத்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு புராணங்களில் ஒரு கதை சொல்லப்பட்டிருக்குதுங்க. முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நானபாலி என்ற மன்னன் வாழ்ந்து வந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த மன்னன் பார்த்தீங்கன்னா விநாயகருடைய தீவிர பக்தராக இருந்து வந்திருக்கிறாரு. தினமும் விநாயகருக்கு பூஜை செய்து வழிபாடு செய்வதை எப்போதுமே அவர் தவறுனது கிடையாதான். ஒரு முறை இவருடைய நாட்டில் கடும் பஞ்சம் ஏற்பட்ட போது அதிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக ராஜகுரு சொன்ன ஆலோசனையின்படி மிகப்பெரிய யாகம் ஒன்றை நடத்தினாருங்க ஞானபாலி. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வழியா தேவலோக நடன மங்கையான மேனகை செய்வதை கண்ட ஞானபாலியும் அவர் பின்னாடியே போயிருக்கிறாரு. இதனால யாகம் பாதியிலேயே தடைப்பட்டு நின்று விட்டதாகவும் சொல்லப்படுது. மேலுமே யாகம் பாதியில நின்ற கடும் கோபத்துல இருந்த அஷ்டத்துக்கு பாலகர்கள் ஞானபாலிக்கு ஒற்றைக்கண்ணு அரக்கனாக மாறுபாய் என சாபம் கொடுத்திருக்கிறாங்க. அஷ்டத்திக்கு பாலகரின் சாபத்தால ஞானபலி பார்த்தீங்கன்னா அரக்கனாக மாறி நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை பிடித்து சாப்பிடுவதும் கடுமையாக பயன்படுத்துவதும் இருந்தாலும் அந்த நிலையிலும் தினமும் விநாயகரை வழிபடுவது மட்டும் அவர் கைவிடவில்லையாம். ஒரு கட்டத்தில் அரக்கனான ஞானபாலியின் கொடுமைகளையும் அதிகாரத்தால் அவளை அழிப்பதற்கு விநாயகரே வந்திருக்கிறாரு. விநாயகருக்கு ஞானபாலிக்கு இடையில பெரும் கடுமையான போர் நடந்துக்குதுங்க. ஒரு கட்டத்துல வந்திருப்பது தான் தினந்தோறும் நம்ம வணங்கக்கூடிய விநாயகர் என்பதை புரிந்து கொண்ட ஞானபாலி மனம் திருந்தி வருந்தினார். அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டதாகவும் சொல்லப்படுது. விநாயகர் பார்த்தீங்கன்னா ஞானபாலி மீது இரக்கம் கொண்டு அவரை மன்னிச்சிருக்கிறாரு. அதற்கு பிறகு தனக்கு எப்போதுமே தங்களுடன் இருக்க வேணும், வரத்தை கொடுங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறாரு. விநாயகரை வேண்டியிருக்கிறாரு ஞானபாலி. தன்னுடைய தீவிர பக்தனான ஞானபாலியின் கோரிக்கையை ஏற்ற விநாயகர் அரக்கனாக இருந்த ஞானபாலியை ஒரு கொழுக்கட்டையாக மாற்றி விழுங்கியிருக்கிறாரு. ஞானபாலியின் பத்தியும் எந்த நிலையில் இருந்தாலும் தன்னை வணங்குவதை விடாப்பிடியாக கடைபிடித்த பத்தனுக்கு விநாயகர் அருள் செய்ததையும் அனைவரும் அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் கொழுக்கட்டை படைத்து வழிபாடு செய்யப்படுதுங்க. இதுதான் கொழுக்கட்டைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதைங்க. அதே போல மோதகம் படைப்பதற்கு மற்றொரு புராண கதையும் சொல்லப்பட்டிருக்குது. ஒரு முறை பார்த்தீங்கன்னா சிவனும் பார்வதியும் விநாயகரும் சேர்ந்து அர்த்தி என்ற ரிஷியின் மனைவியான அனுசியாவை விருந்திற்காக அழைச்சிருக்கிறாங்க. என்ன உணவை சாப்பிட கொடுத்தாலும் விநாயகர் பசியை திருப்தி செய்ய முடியலையாம். அதை புரிந்து கொண்ட அனுசியா இனிப்பு கலந்த மோதகத்தை சாப்பிட கொடுத்துருக்குறாங்க. அதை சாப்பிட்டதும் விநாயகர் பெருமானின் மனது பூர்த்தி அடைந்து போல் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. இதனால மொத்தமாக 21 மோதகங்களும் விநாயகருக்கு கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இதை பார்த்த பார்வதி தேவி அனுசியாவை போல் எவர் ஒருவர் விநாயகருக்கு மோதகம் செய்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே விநாயகர் பெருமான் நிறைவேற்றி வைப்பார் என்று வரமளிச்சிருக்கிறாங்க. மேலுமே பார்வதி தேவி கொடுத்த வரத்தின்படி பக்தர்கள் யார் ஒருவர் விநாயகரிடம் முன்னாடி வைத்த கோரிக்கைகள் நிறைவேறுவதற்காகவும் மோதகத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்கிறாங்க. நம்ம விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்யும்போது களிமண்ணால் செய்யப்பட்ட புதிய விநாயகர் சிலையை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். விநாயகர் சதுர்த்தி நாளில் விநாயகர் வழிபடுவது மட்டும் இல்லாமல் விநாயகர் சிலையை வாங்குவதும் நல்ல நேரத்தில் வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். இந்த பதிவில் விநாயகர் சிலை வாங்குவதற்கும் வழிபடுவதற்கும் நல்ல நேரம் என்ன, கரைப்பதற்கு உண்டான நேரம் என்ன அப்படிங்கிறது விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில்.